நீ இந்த ஊழியத்துக்கு வரும்போது என்ன செய்துட்டு இருந்த?
What were you doing before you came to the ministry?
எங்கேயாவது வேலை செய்த இல்லை?
You were working elsewhere.
எஸ்டேட்லேயோ கம்பெனிலையோ வேலை செய்த. சரி,
You were working in an estate or elsewhere.
எத்தனை மணிக்கு எழும்புன? அது பாஸ்டர் காலையில் 4 மணிக்கு எழும்பிடுவேன்.
Early morning, 4 o'clock you used to get up.
சரி, 4 மணிக்கு எழும்புனேன்.
You got up at 4 o'clock.
4 மணிக்கு எழும்பி குளித்து அதுக்குள்ளே மனைவியை எழுப்பி சாப்பாடுக்கு பாடெல்லாம் பண்ணி முதல் வண்டி 5 மணி வண்டியை பிடிச்சான்.
You had your bath, you asked, you catch hold of the 5 o'clock train.
5 மணி வண்டியை பிடிச்சி 7 மணிக்கு கம்பெனிக்கு போயிட்டான்.
7 o'clock he goes to the company.
வீட்டுக்கு எப்போ வரான்?
When does he come home?
ராத்திரி 9 மணி.
Night, 9 o'clock.
வீட்டை விட்டு 5 மணி கிளம்புனவன் ராத்திரி 9 மணிக்கு வரான்.
One who leaves the house by 5 comes home by 9 o'clock in the night.
உனக்கு எவ்வளோ சம்பளம்?
What was he earning?
5000 ரூபாய், 10,000 ரூபாய்.
5,000 rupees. 10.
சரி, இப்போ நீ வந்து ஊழியத்துக்கு வந்துட்ட.
Now we have come to the ministry.
இப்போ உனக்கு என்ன வேலை?
What's your work now?
Full time ministry.
Full-time ministry.
முன்னால 8 hours ministry, இப்போ Full time ministry.
Early, 8 hours work. Now full-time ministry.
சரி, நீ 5000 ரூபாய்க்கு 4 மணிக்கு எழும்புன, ராத்திரி 9 மணிக்கு வந்த.
For 5,000 you woke up at 4 o'clock. You came at night 9 o'clock.
இப்போ ஊழியத்துக்கு வந்துட்ட.
Now you come to the service of God.
உனக்கு 10,000 ரூபாய் வேணும், சம்பளம் 10,000 வேணும்.
You need 10,000. 10,000.
5000 ரூபாய்க்கு 12 மணி நேரம் வேலை செய்தல்ல, 10,000 ரூபாய்க்கு எவ்வளவு நேரம் வேலை செய்யற?
For 5 hours, you 5,000 you toil. What about 10,000? How many hours you toiled?
இப்போ எப்போ எழும்புற?
Now, when do you get up?
இப்போ ஒன்றும் வேலை இல்லை. காலையில் முன்னால் காலையில் ஆஃபீஸ் போடுவோம், இப்போ என்ன இல்லை?
No, <laughs> no work now.
இப்போ எவ்வளோ தூங்குற? 8 மணிக்கு. ஓ, 8 மணியா?
8 o'clock.
ஆ, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இன்றைக்கி ஒன்றும் மீட்டிங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. சரின்னு ஒரு 1 hour தூங்கலாம்.
So no meeting today.
உலகத்துக்கு 5000 ரூபாய்க்கு நீ 4 மணிக்கு எழும்பி 9 மணிக்கு வந்தல்லப்பா.
For 5,000 rupees, you get up at 4 o'clock, come at 9 o'clock.
அவன் திட்டி திட்டி 5000 ரூபா கொடுத்தான்.
And he would scold you and give you 5,000.
இன்றைக்கி நீ ஆண்டவர் கூலிஞ்ச வந்துட்ட. எப்போ எழும்புன?
Now you come to serve God.
நான் சொல்கிறேன், தைரியமாக சொல்கிறேங்க.
I tell you boldly,
14 வயசில் நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன்.
at the age of 14, I came home.
இதே ஆவடிக்கு வந்தேன்.
I came to this Avadi.
நான் ஒரு மளிகை கடையில் மாதம் 15 ரூபாய் கூலி.
I was working for 15 rupees a month in a provision store.
ராத்திரி 11 மணி 11:30 மணிக்கு படுக்க போகிறோன்னு சொன்னா, படுக்கணுமா, வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா?
11, 11:30 when I go to bed, he would ask me,
எப்போ? night 11:30, மத்தியானம் இல்லை, night 11:30 மணிக்கு நாங்கள் படுக்க போகிறோன்னு சொன்னால், என்னடா படுக்கணுமா, வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்பான்.
night 11:30. Oh, we want to go to sleep.
எங்கள் என் சொந்தக்காரர் தான்.
Have you completed your work?
11:30 மணிக்கு படுக்க போனா, என்னுடைய டீனேஜ் பருவத்தில் 14 வயசுல படுக்க போனா 4 மணிக்கு தண்ணி ஊற்றுவாங்க.
11:30 if I go to sleep. At the age of 14, 4 o'clock,
ஏ சோம்பேறிங்களா, இன்னுமாடா தூங்குறீங்க?
they used to pour water on us.
4 மணிக்கு மேலே தூங்குனா யாரு? நீங்க யாரு?
If you sleep after 4 o'clock, just imagine.
நீங்க தீர்மானிச்சு. நீங்களும் ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, நான் உங்களை சொல்லலை. எங்களை எங்கள் எஜமான எங்களுக்கு வட்ட பச்சை பட்ட பேர்.
I tell you the nickname that I employ is
4 மணிக்கு தூங்குனா 11:30க்கு படுத்து 4க்கு எழும்புனா, ஏ சோம்பேறிகளா, இன்னுமாடா தூங்குறீங்க?
11:30 to 4, they used to call us sluggards and lazy.
Teenage தங்கச்சி, teenage தம்பி, எத்தனை மணிக்கு படுத்து நீ சொல்ற கடவுள் என்ன ஆசீர்வதிக்கவே இல்லை brother.
Teenage brothers and sisters, what? God has not blessed us.
என்ன ஆசீர்வதிச்சார்.
He has blessed me.
வயசு எனக்கு 73, முடிக்க போறேன்.
Now I'm 73. I'm going to complete.
இன்றைக்கு வரைக்கும் 4 மணிக்கு எழும்பி 11 மணிக்கு படுக்க போறேன்.
To this day, getting up at 4 o'clock, I go to bed at 11 o'clock.
இன்றைக்கு வரைக்கும் உழைக்கிறேன்.
Even today, I have everything.
எனக்கு எல்லாம் இருக்கு, வீடு இருக்கு, Car இருக்கு, நல்ல மனைவி இருக்கா, என்னை நேசிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க.
I have a house. I have a car. I have children who love
போத்திக்கிட்டு 10 மணி வரைக்கும் தூங்கினா கூட பாஸ்டர் டயர்டா இருக்கார் தூங்குறாரு விட்டுருவாங்க.
me. <laughs> Even if I sleep till 10 o'clock, they'll say, Pastor's tired and leave me.
இல்லை, 4 மணிக்கு எழும்புறேன்,
It's not so with me. I get up at 4 o'clock.
நாள் முழுதும் வேலை செய்கிறேன், இந்த ஊழியத்துக்கு நான் பிரயாசப்படுறேன்.
I toil throughout the day. I make an effort in the ministry.
73 வயசுல நான் வந்து ரெஸ்ட் எடுக்க முடியுங்க.
At the age of 73, I can take rest.
ஆனால் ஒன்றே ஒன்று தப்பு செய்கிறேன், மத்தியானம் சாப்பிட்டு 1 hour படுத்துடுறேன், அதுதான் ரெஸ்ட்.
So after lunch, I have a nap for 1 hour. That's my rest.
காலையிலேருந்து 11 மணிக்கு உழைக்கிறேன்.
So from morning till 11 o'clock, I toil.
எனக்கு சிலர்லாம் ஃபோன் பண்ணுவாங்க, 1 மணி நைட்டு 1 மணிக்கு
At night, 1 o'clock, they used to ring me up.
phone பண்ணிவிட்டு நான் ஃபோன் எடுத்தா, பாஸ்டர் தூங்கிட்டீங்களா?
Pastor, have you slept?
எப்படி இருக்கும் கேளுங்க. எத்தனை மணிக்கு?
Just what time? Just imagine the time.
1 மணிக்கு தூங்கிட்டீங்களா பாஸ்டர்?
<laughs> What? Have you slept, Pastor?
நான் சொல்லுவேன், ஏப்பா தூங்குற எப்படி ஃபோன் எடுக்க முடியும், முழிச்சுதான் இருக்கேன் சொல்லு.
I used to say, if I sleep, how can I attend your phone?
1 மணிக்கு 2 மணிக்கு இங்க ஃபோனு, தூங்கிட்டீங்களா?
1 o'clock, 2 o'clock, have you slept?
நான் சொல்றேன், நான் என் ஃபோனை எப்போ ஆஃப் பண்ணுவேன் தெரியுமா?
I would say, when I switch off my phone.
இன்றைக்கு ஊக்கமாக ஜெபிக்கணும், செய்தி எடுக்கணும் அப்படின்னா ஃபோனை ஆஃப் பண்ணிடுவேன்.
So today I've got to pray, I've got to take a message.
தேவ சமூகத்தில் உட்கார்ந்து இன்றைக்கு செய்தி எடுக்கணும், இன்றைக்கு ஜெபம் பண்ணணும், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னா ஒன்று ஃபோனை ஆஃப் பண்ணுவேன், இல்லைன்னா ஃபோனை ஆஃபீஸில் கொடுத்துருவேன்.
I I have to sit in prayer, get a message, then only I
மற்றபடி எத்தனை டயர்டா படுத்தாலும் போன் ஆஃப் பண்ண மாட்டேன்.
never would I switch off my phone.
2 மணிக்கு எழும்புறதுக்கு ஆயத்தம், 1 மணிக்கு எழும்புறதுக்கு ஆயத்தம், 11 மணிக்கு எழும்ப இந்த 73 வயசுல.
Ready to get up at 2 o'clock and 1 o'clock and even at 11 o'clock at the age of 73.
ஆனால் தாங்க 2 மந்தம் வந்துச்சு எனக்கு.
Therefore, I received 2 bands.
2 பரிவாரம் எப்படி வந்துச்சுன்னா, போத்திக்கிட்டு தூங்குனாலும் இல்லை,
You know how I got bands? Not by covering myself and sleeping.
பிரயாசப்பட்டேன்.
The effort that I took.
இன்றைக்கும் பிரயாசப்படுறேங்க.
Even this day I take an effort.
உண்மையா சொல்றேங்க, எனக்கு 3 சர்வீஸ் பேசுறது என்னோட சரீரத்துக்கு முடியவே இல்லை.
I cannot bear for all these 3 services.
நிச்சயமா எனக்கு முடியல.
Definitely it is not possible.
நான் ரெஸ்ட் எடுத்தா நீங்க என்ன சண்டைக்கு வர போறீங்களா?
So if I take rest, would you quarrel with me?
இல்லை இல்லை.
No.
கர்த்தர் எதை பார்க்கணும்னா என் பிரயாசத்தை பார்க்கணும்.
The Lord is looking at the labor that I take.
நான் 23 வயதுல உழைச்சது போல 73 வயசுல உழைக்கிறேன்.
I toil even as I toiled at the age of 23, now when I'm 73.
நீ என்ன உழைக்கிற?
What about you?
சோம்பலா உட்கார்ந்துக்கிட்டு வீட்டில் தூங்கிக்கிட்டு வேலை வெட்டி இல்லாம கையை கர்த்தர் ஆசீர்வதிக்கல.
You're sitting as a lazy person, having no work. And you say God is not blessed.
சத்தியத்தை அறிஞ்ச நீ உன்னுடைய கையை ஆண்டவர் பார்க்கிறார்.
Having known the truth, the Lord is looking at the effort of your hand.
அது பிரயாசப்படுதா?
Whether it's taking any effort, Paul says,
Pavul சொன்னாரு, இவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்படுகிறேன்,
above all of them I labored a lot, yet not I.
ஆகிலும் நான் அல்ல, என்னோடு இருக்கிற தேவ கிருபை.
It's the grace of God that is in me.
1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 10 நினைக்கிறேன்.
1 Corinthians 15:10.
நான் இவர்கள் எல்லாரிலும் அதிகமாய் ஆகிலும் நான்.
என்னோடு இருக்கிற தேவ கிருபையை.
அப்ப தேவ கிருபை எதுக்கு?
What for you need the grace?
கிருபை எதுக்கு?
What for?
தூங்குறக்கா?
Is it for sleeping?
கிருபை எதுக்கு? உழைக்கிறதுக்கு.
It's for laboring.
உழைக்கிறதுக்கு.
It's for laboring.
இன்றைக்கு சில பிள்ளைகள் ஊக்கமா ஜெபிக்கிறாங்க. இப்ப எக்ஸாம் டைம் இல்ல, இது வரைக்கும் ஜெபிக்காதெல்லாம் ஜெயிப்பான்.
Some people pray. All those are,
ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீர், ஆண்டவரே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
God has given me the...
ஞானத்தில் குறைவாய் உள்ளவன் எல்லாரிடத்திலும் பெற்றுக்கொள்ள கடவன். ஆண்டவரே எனக்கு ஞானம் தாரும், நான் தானியேலை காட்டிலும் ஞானவனாய் வளரணும், நீர் எனக்கு ஞானத்தால் நிறைக்கணும், நான் ஸ்டேட்ல First வரணும்.
Those who are short in wisdom, Lord, grant me thy wisdom. I should be more excellent than Daniel. Fill me with thy knowledge. I got to receive first rank in the state.
உன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கணும்னா
If the Lord has got to hear your prayer,
நீ ஸ்டேட் ஃபர்ஸ்டா வர்றதுக்கு என்ன பிரயாசப்பட்ட?
what is the effort you take to come state first?
360 நாள் பீச்சும் பார்க்கும் சுத்திட்டு உனக்கு ஞானமா இல்ல?
365 days, you go over the beach,
நீ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணுமா? நிச்சயமா ஸ்டேட் லாஸ்ட் வருவ.
you will come last in the state.
நீ பிரயாசப்படுப்பா,
You ought to labor.
நீ முயற்சி எடுப்பா.
You ought to toil.
State first வர்றதுக்கு முயற்சி எடு.
You got to toil and come state first.
முயற்சி எடுத்துட்டு ஜெபம் பண்ணு.
Take an effort and then pray.
ஆண்டவரே, நான் ராத்திரியெல்லாம் படிக்கிறேன், எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு தங்க மாட்டேனது, நான் எவ்வளவோ முயற்சி எடுக்கிறேன் ஆண்டவரே, நான் எவ்வளோ பிரயாசப்படுறேன் ஆண்டவரே, எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு ஞாபக சக்தி இல்லை, ஞானத்தில் குறைவாக இருந்தால் நீர் கொடுப்பேன்னு சொல்றது, நான் ராத்திரியும் பகலும் பிரயாசப்படுறேன் ஆண்டவர், என் பிரயாசத்தை பார்த்து என்ன ஆசை, நிச்சயமா நீ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவ.
Lord, I study through the night, no wisdom. I don't have memory. I take a lot of effort. I take a lot of effort. I don't have wisdom. I don't have memory. You say those who are lacking knowledge, I make an effort day and night. Lord, look at my efforts and bless me, O Lord. Definitely you'll come state first.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
The Lord would bless you.
எதை பார்க்கிறாரு?
What would you look at?
உன் ஜெபத்தை அல்ல, உன் பிரயாசத்தோடு கூடிய ஜெபம்.
Not your prayer. Oh, the effort and the prayer that you make.
ஆண்டவர் ஒருபோதும் சோம்பேறிக்கு உதவி செய்ய மாட்டார்.
God will never help the sluggard.
நம்முடைய தேவன் யார் தெரியுமா?
You know who our God is?
கடுமையான உழைப்பாளி.
Our God is a hard laborer.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.